அவ்வளோதான் சார், அதுதான் லாஸ்ட் கார்த்திக்கை நான் பார்த்தது. அதுக்கப்புறம் ஜானோட வந்தாரு. என்கிட்ட டான்ஸ்ன்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டேன். கார்த்திக் மாறி வந்து அவங்க வைஃபை எனக்கு இன்ட்ரோ பண்ணாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் அப்படி இல்லை சார். அந்த பொண்ணு வற்புறுத்தி தான் கூட்டிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சது. அவ வந்தது கூட சந்தேகப்பட்டுதான். என்னையும் கார்த்திக்கையும் சந்தேகப்பட்டு. கார்த்திக் கூட பொறுப்பு இல்லாம தான் இருந்தாரு. அவ பிரெக்னன்ட்னு சொன்னாலும் கேர் பண்ணல. அது கரெக்ட் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு நாள் கார்த்திக் ஆஃபீஸ் போனேன்.
டேய், என்னடா பேசுற நீ? அவினாஷ், இங்க பாரு, நான் ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். அப்ப டேய்
ஹாய். ஓகே.
சரி, நான் ஆஃபீஸ்ல வெயிட் பண்றேன். எது எப்படி இருந்தாலும் என் பணம் கரெக்டா என் கைக்கு வரணும்.
இங்கேயும் ஜானு வரா?
எனக்கு இந்த கதையெல்லாம் சொல்லாத, நான் தான் சொல்லிட்டல.
அந்த ஒரு விஷயத்தால இவ்ளோ ஆகும்னு நினைக்கவே இல்லை சார்.
அப்ப யார் கொன்னு இருப்பாங்க?
என்னவோ சார், எனக்கு எதுவுமே புரியல.
ஓகே, டேக் ரெஸ்ட், மறுபடியும் பார்க்கலாம்.
Okay sir.
ஆ, நீ எதுக்குமா இப்ப அழுதுட்டு இருக்க?
பாவம் இல்ல சார், பொண்ணுங்களுக்கு தான் கஷ்டமும் கண்ணீரும்.
கஷ்டப்படுறதும் அவங்க தான், கஷ்டப்படுத்துறதும் அவங்க தான், நடுவுல மாட்டிட்டு முழிக்கிறதும் ஆம்பளைங்க தான்.
அப்படின்னா கார்த்திக் நல்லவர்னு சொல்றீங்களா சார்?
அவன் நல்லவன்னு நான் சொல்ல வரல பார்கவி. அவன் காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். பொண்ணுன்னா போதும் அப்படி இப்படின்னு தனியா செலவு பண்ணுவான்.
அப்படின்னா?
ஆ, ஏழுமலை சார், ஒரு டீ சொல்லுங்க. இந்த அம்மாவுக்கு ரொம்ப விளக்கமா சொல்லணும்.
சைத்ரா, எப்படி இருக்க சைத்ரா? இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
எப்படின்னா ஒன்னாலதான். அன்னைக்கு மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா இப்படியெல்லாம் ஆயிருக்காதுல்ல.
நான் ஒன்னும் வேணும்னு அப்படி பண்ணல சைத்ரா. ஆ, அந்த அப்பாயின்மெண்ட்ஸ்ல நாளைக்கே ஷெட்யூல் பண்ணு.
டேய், என்னைக்குடா கல்யாணம்?
டேய், இன்னும் த்ரீ ஹவர்ஸ்ல கல்யாணம்டா.
எனக்கு இன்விடேஷன் தரமாட்டியா?
டேய், எல்லாம் ஒரு சடன் பிளானிங் தான்டா. எல்லாம் சைத்ராவோட பிளானிங் தான் தெரியுமா?
உங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவு நெருக்கமான காதலா?
என்னடா இப்படி கேக்குற?
அப்புறம் வேற என்னடா, நான் காதலிச்ச பொண்ண உனக்கு இன்ட்ரோ கொடுத்து நான் செட்டில் ஆவான்னு பார்த்தா நீயே செட் பண்ணி செட்டில் ஆயிட்டியா?
ஏண்டா நீ அவளை லவ் பண்ணியா?
பின்ன லவ் பண்ணாம உனக்கு எதுக்குடா இன்ட்ரோ கொடுக்க போற? அவ ஃபேமஸ் ஆகணும்னு நான் எதுக்கு நினைக்கிறேன்?
நீ லவ் பண்ண, ஆனா அவ லவ் பண்ணலையே.
உண்மைதான்டா, சேத்ரா என்ன காதலிக்கல, உன்னை தாண்டா காதலிக்கிறா. சேத்ரா மேல எனக்கு பைத்தியம்டா. எப்பயில இருந்தோ காதலிக்கிறேன், ஆனா அவ எங்கேயோ போயிட்டாடா. மறுபடியும் பாப்பேன்னு நினைக்கல. நான் அன்னைக்கு பேப்பர்ல ஆடு பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டா.
அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சு, சப்போர்ட் பண்ண. அவ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ல இருக்கான்னு என் வீடை கூட வித்துட்டேன்டா. அவளுக்காக எதுனாலும் செய்வேன்டா. எனக்கு அவ்வளோ பிடிக்கும்டா.
உண்மைதான்டா. ஆனா நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம். நீ இப்படிலாம் பேசினா உன்னோடது என்ன ஃப்ரெண்ட்ஷிப்டா இது?
ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி நீ பேசாத. ஃப்ரெண்ட் லவ் பண்ண பொண்ணை நீ செட் பண்ணிக்கிட்ட. அவளை தான் என் உயிரா நினைச்ச. அவ இல்லாம என்னால வாழ முடியாதுடா.
யாரடா மிரட்ட பாக்குற? போடா போ.
போறேன்டா, நான் போறேன். இது வரைக்கும் என் சேத்ராவுக்காக நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். இப்ப என்கிட்ட மிச்சம் இருக்கிறது என் உயிர் மட்டும்தான்.
டேய் டேய் ரோஹித், பைத்தியமாடா உனக்கு?
டச் பண்ணாத. உனக்காக என் சேத்ரா அங்க வெயிட்டிங். போடா, போய் கல்யாணம் பண்ணிக்கோ.
அவனை எப்போ நான் அப்படி பார்த்ததே இல்லை. உனக்காக அவன் சாகிறதுக்கு கூட அன்னைக்கு துணிஞ்சிட்டான். எனக்கு என்னமோ என்னை விட அவன் தான் உன்னை நல்லா பார்த்துப்பானான்னு தோணுச்சு. இருந்தாலும் காதலிச்சவனுக்கு என்ன வேணும்? அவன் காதலிச்ச பொண்ணு எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்.
காதலிச்சானா? எப்ப? எனக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு எனக்கு க்ளோஸ் ஆய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எத்தனை ஆசைகளோட ரூம்குள்ள போனேன். ஆனா அவன் இன்னொருத்தனை ரூம்குள்ள கூட்டிட்டு வந்து வியாபாரம் பேசினான். என்ன படுக்க வைக்கணும்னு நினைச்சான். அவனுக்கு வேண்டியது நான் இல்ல, என் உடம்பு. என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சான்.
அப்படியா? அப்ப செத்துருவன்னு சொன்னா அவன் கையை கூட கட் பண்ணிக்கிட்டான்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவன் கையை அறுத்துப்பானா இல்ல கழுத்தை அறுத்துப்பானா?
அப்ப அவனோட காதல்
அவனோட காதல் பொய் கார்த்திக். தப்பானவனை நீ நம்புற, என்னோட காதலை நீ நம்பல. ரெண்டு பேர் காதலையும் நாசம் பண்ணிட்டான்.
இப்ப என்ன பண்ணலாம்?
ஒன்னும் பண்ண முடியாது. கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியாது. நான் டான்ஸ் கிளாஸும் நடத்த முடியாது. நீயும் ஸ்டுடியோ நடத்த முடியாது. நம்ம லைஃபே நாசம் ஆயிடுச்சு. இல்லனா இங்க இருந்து ஓடி போயிடலாமா? இன்னொரு இடத்துக்கு போய் அங்க ஒரு புது லைஃப் ஆரம்பிக்கலாமா?
ஹே, நீ என்ன பேசுற?
ஆமா, அதுவும் கஷ்டம்தான்.
எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
ம்.
சார், கிடைச்ச மாதிரி தானே, இன்னும் எதுக்கு டென்ஷன்?
ம், சாட்சி இருக்கு. ஆனா ஜானு எங்க எங்க போயிருப்பா?
சார், ஜானு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்திருப்பா. ஆனா அவ யாருக்கும் ஃபோன் பண்ணலன்னா போன் அவகிட்ட இருக்காது சார்.
ஆ, அப்படியெல்லாம் இல்ல. அவளுடைய போனுக்கு அவுட் கோயிங் இல்லாம இருந்திருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, ஜானு இப்ப வரைக்கும் உயிரோட இருந்தா இன்னும் அவ கான்டாக்ட்ல தானே இருப்பா. சோ இன்கமிங் இருக்கு, அவுட் கோயிங் இல்ல. கரீம்
சார்.
இந்த ஏரியாவில் இன்கமிங் கால் வர்ற ஃபோனை மட்டும் ட்ரேஸ் பண்ணி எனக்கு சொல்லு.
சார், அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க சார்.
ஆ
சார், என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
குயிக்.
சார், இந்த காலுக்கு இன்கமிங் இருக்கு, பட் ஒரு கால் கூட அவுட் கோயிங் இல்லை சார்.
அப்படியா?
ஹலோ,
கரெக்டா ஓன் நம்பருக்கே கால் பண்ணியிருக்க. டேய், எங்கடா இருக்க நீ?
நான் ரெடி, நம்ம போயிடலாம். எந்த இடமா இருந்தாலும் சொல்லு சைத்ரா. எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம்.
கார்த்திக்.
நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துட்டுமா?
ம் ம் Karthik.
ம், நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு வரியா?
Okay, two minutes.
Okay. Janu phone.
Janu, நீ சேஃபா இருக்கல்ல? கேஷ் எங்க இருக்கு? ஓகே, நீ பத்திரமா இரு, நான் வந்துடுறேன், சரியா? ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்காங்க நம்ம Avanthika? இல்ல ஜானு மேடம். அவ மட்டும் தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணா கொன்னுடு.